குளிரான காலை. சூரியனின் முதல் கதிர்கள் மந்தமான மூட்டத்தை கடந்து வீட்டுக்கு வந்தது. சமையலறையிலிருந்து பாத்திரங்களின் சத்தம் கேட்டது. அங்க தியா கைகளோட வேகமா வேலை பண்ணி சப்பாத்தி தயாரிக்கிறா. அதே நேரம் சுமித்ரா தேவி சோஃபாவில் காஃபி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அட தியா, சப்பாத்தி செஞ்சுட்டியா? இல்லைன்னா இன்னும் குருமாவே வச்சிட்டு இருக்கியா? சுமித்ரா தேவி கூப்பிடுறாங்க. ஆமாம்மா, செஞ்சிட்ருக்கேன், தியா சமையல் ரூம்ல இருந்து பதில் சொல்றா. கொஞ்சம் சீக்கிரமா பண்ணு, விவேக்குக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடாதா? இன்னும் முக்கியமா குருமால மசாலா சரியா சேர்க்கணும். நீ சமைச்ச சாப்பாடு ரொம்ப சப்புன்னு இருக்கும், அது எனக்கே பிடிக்காது. சரிம்மா, பார்க்குறேன், தியா மெதுவாக சொல்கிறா. அந்த நேரத்தில் விவேக் கைகளில் சில ஃபைல்களோட ரெடியாக வெளியே வரான். அவன் கையில் ஒரு லெட்டர் கவர் இருந்தது. நேராக போய், அம்மா, இந்த மாசத்துல சம்பள கவர் கிடச்சிடுச்சு. நேற்று நைட்டு கொடுக்க நினச்சேன், ஆனால் நீங்கள் தூங்கிட்டீங்க என்றான். ஆமாம், நேற்று சீக்கிரமாக தூங்கிட்டேன், சுமித்ரா தேவி சொல்லி கவரை திறந்து பணத்தை எடுத்து பார்த்தாங்க. அம்மா, அடுத்த மாதம் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, அப்போது சம்பளம் பாதி கூடுதல் ஆகுது, விவேக் சந்தோஷமாக சொன்னான். இதை கேட்டுட்டு சுமித்ரா தேவியோட முகத்தில் சந்தோஷமோட பிரகாசம் தெரிஞ்சது. அவங்க பணத்தை கையில் எடுத்துக்கிட்ட போது, அட அப்படியா விவேக், இதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். இன்னைக்கு உன் அப்பா நம்மோட இருந்திருந்தா இன்னைக்கு அவ்வளோ பெருமைப்பட்டிருப்பாரு. நான் இன்னைக்கு கோயிலுக்கு போய் பிரசாதம் எடுத்துட்டு போறேன்டா, கடவுள் உனக்கு இன்னும் நல்ல முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. விவேக்குக்கு சம்பளம் அதிகமாக தெரிஞ்சது சுமித்ரா தேவிக்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சம்பளத்தில் ஒவ்வொரு ரூபாயும் அவங்க தான் கணக்கு பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வயசு அதிகமாக இருந்தாலும் வீட்டுக்கு இன்னும் முழுக்க கட்டுப்பாடில் வச்சுருந்தாங்க. செலவுகள் எல்லாத்தையும் அவங்க ஒழுங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டு வேலையில் மருமகளுக்கு எந்த உதவியோ எதுவும் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கும் வழக்கம் போல் தியா சமையலறையில் பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருந்தா. விவேக் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டே, தியா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்தால் கொண்டு வா, நேரம் ஆகுதுன்னு சொன்னான். ஆ ஆமாம், இப்போவே எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு தியா சமையலறையிலேருந்து சத்தமாக பதில் சொன்னான். அவ பரபரப்பாக சப்பாத்தி போட்டு கொண்டு வந்து அவ முன்னாடி வச்சா. அதே நேரத்தில் சுமித்ரா தேவிக்கும் சப்பாத்தி கொண்டு வந்து வச்சா. சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் விவேக் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். தியா கொஞ்ச நேரம் அவளோட ரூமுக்கு போயிடுறா. அந்த நேரத்தில் வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் சத்தமாக ரிங் அடிச்சது. ஹலோ, சுமித்ரா தேவி ரிசீவர் எடுத்து பேசினாங்க. அம்மா, நான் மனிஷா பேசுகிறேன், அந்த பக்கம் இருந்து ஃபோன்லேருந்து குரல் வந்துச்சு. அதை கேட்டுட்டு சுமித்ரா தேவியோட முகம் சீரியஸாக மாறுச்சு.
என்னாச்சு மனிஷா, ஏன் உன் குரல் இப்படி இருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா, இன்னைக்கு எல்லாமே தாண்டிடுச்சு. அந்த ஆளு என்னோட பேசுகிறான் ரொம்ப அடிக்கடி அவமரியாதையா. இனிமே என்னால் பொறுத்துக்க முடியல. நான் வீட்டை விட்டுட்டு உங்ககிட்ட வரப்போறேன்னு மனிஷா ரொம்பவே கோபத்தோட சொன்னான். அதை கேட்ட உடனே சுமித்ரா தேவி, அடப்பாவி, அவன் எப்படி உன்னோட இப்படியெல்லாம் பேசுகிறான்? கவலைப்படாத, நீ இங்க வா, இங்க நீ ரிலாக்ஸா இருக்கலான்னு சொன்னாங்க. ஆனா அம்மா, அண்ணா அண்ணி அவங்க என்னை எப்பவும் குறை சொல்லி பாடம் எடுக்கிற மாதிரி பேசுவாங்கன்னு மனிஷா கசப்போட சொன்னான். அதை கேட்ட உடனே, அட அவங்கள பார்த்துக்கலாம், உன் அண்ணாவையும் சரி பண்ணிடுவேன். உன் அண்ணி இந்த வீடு அவளுக்கு ஒன்றும் தனி சொத்துல இல்லை, இது உன் வீடு. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீ உன் ஜாமான் எடுத்துட்டு கூட இங்கே வர வேணாம். உன் வேலையை முடிச்சுட்டு சும்மா இங்கே வா. யாராவது உனக்கு எதிராக நடந்தா அதை நான் பார்த்துக்கிறேன்னு கடுப்போட சொன்னாங்க. சரி அம்மா, இங்கே நான் ஒரு நாள் கூட இருக்க முடியல, நான் இப்போவே அங்கே வீட்டுக்கு வர்றேன்னு மனிஷா சொன்னான். மனிஷாவுக்கு அம்மா வீட்டுக்கு வர்றதா இருந்தால் அது ஒரே சந்தோஷம்தான். அங்கே அவளுக்கு பொறுப்பு எதுவும் இல்லை, யாரோட ஆட்சியும் கிடையாது. இதெல்லாம் சுமித்ரா தேவியோட வழிகாட்டுதல் தான். மனிஷாவோட கல்யாணத்துக்கு முன்னாலேயே சுமித்ரா தேவி அவளுக்கு பேசினது மனிஷாவுக்கு இன்னும் நினைவுல தான் இருக்கு. கல்யாண வாழ்க்கையில முக்கியமான பாடம்தான், ஆனால் உன் வீட்டுக்கும் உன் மனசுக்கும் திரும்பவும் இடம் இருக்கணும்னு சொன்னது. மனிஷா பைய எடுத்து வீட்டின் கதவை தாண்டி வந்துட்டா. அவளோட முகத்துல எரிச்சலும் கவலையும் தெளிவா தெரியுது. வந்துட்டியாமான்னு சுமித்ரா தேவி கேட்டாங்க. முன்னாடி மனிஷாவுக்கு எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சுமித்ரா தேவியோட அறிவுரை, மாமியாரை உன்னோட மேல ஆதிக்கம் செலுத்த விடாத, அதிகம் கேள்வி கேட்குறாங்களா நேரடியாக பதில் கொடு, கணவனை உன் கட்டுக்குள்ள வச்சுக்கோ, மாமியாரோட சேர்ந்துருக்காத, தனியாக வசிக்க முயற்சி பண்ணு, அதுக்கு சண்டை வேண்டி இருந்தாலும் தயங்காத. இந்த வார்த்தைகளை எல்லாம் மனசுல வச்சு மனிஷா கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட மாமியாரை தூரமாக வைக்கவும் தனக்கென ஒரு வாழ்க்கை அமைக்கவும் முயற்சி பண்ணினா. ஆனால் அவளோட மாமியாரும் மாமாவும் நேர்மையானவங்க. அவங்களோட மகளாவே மனிஷாவை பார்த்தாங்க. அவளோட கணவர் சஞ்சயும் அவளுக்கு எந்த குறையும் வராம பார்க்க ரொம்ப முயற்சி பண்ணினா. அவ அம்மா சுமித்ரா சொல்லிட்ட வழிகாட்டுதலின் பாதையில் நடந்ததால அந்த வீட்டின் அமைதி முற்றிலுமா பாழாகிடுச்சு. இப்போ ஒரு வருஷத்துல மூணாவது முறையா மனிஷா மாமியார் வீட்டுல இருந்து சண்டை போட்டு திரும்பி வந்திருக்கிறா. கொடு அந்த பைய கொடுடா, நீ இங்க வா, இனிமே உன் கஷ்டத்தை நீ சகிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சுமித்ரா தேவி மனிஷாவோட பைய எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
மனிஷா வீட்டுக்குள்ள வந்துட்டு பைய அவளோட ரூமுக்கு கொண்டு போனாங்க. அம்மா, என் புருஷன் என்னை நாளுக்கு நாள் வேலைக்காரி மாதிரி தான் நடத்துறாரு. முழு வீட்டு வேலை, மாமியாருக்கு சேவை, எனக்கு ஓய்வே கிடைக்கல. இதுக்கெல்லாம் எனக்கு பொறுமையே இல்லை. அதை கேட்டுட்டு சுமித்ரா தேவி உடனே, அதான் நீ சொல்றது சரி மனிஷா, இவங்க வீட்டுக்கு பொண்ணு வந்தா வேலை செய்யற மிஷினா தான் நினைக்கிறாங்க. அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, உன் உரிமைக்காக நிக்கணும். நீ நல்லா பண்ணியிருக்க. அந்த வீட்டில் இருக்க நீ உன் மனசுக்கு கஷ்டம் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் தியா அவங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சா. சுமித்ரா தேவி தியாவை பார்த்து, தியா, மனிஷா இங்கே ஓய்வு எடுக்கிற அளவுக்கு அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு கொடு, அவ சமாதானமாக சாப்பிடணும்னு சொன்னாங்க. தியா தலையாட்டி சமையலறைக்கு போயிட்டா. மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் மனிஷாவும் சுமித்ரா தேவியும் கொஞ்ச நேரம் அறையில் உட்காந்து மனிஷா அவளோட கவலைகளை பகிர்ந்தா. ஒவ்வொரு முறையும் சுமித்ரா தேவியும் ஆமா நீ சரிதாண்டான்னு அவளோட பேசினாங்க. கொஞ்ச நேரம் தியா ரூம்ல போய் கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிட்டா. சாயங்காலத்துல தியா வெளியே வந்து, மா இன்னைக்கு நைட்டுக்கு காய் சாப்பாடு செய்யலாமான்னு கேட்டா. மனிஷா விவேக்கு காய் சாப்பாடு பிடிக்கும்னு தியா சொன்னதற்கு சுமித்ரா தேவி உடனே, அட தியா நீ செய்ய வேணாம், மதியத்துல நீ செஞ்ச சாப்பாடு ரொம்ப சப்புன்னு மனிஷாவுக்கு பிடிக்கவே இல்லை. இது போல வேற ஏதாவது சாப்பாடு முடிவு பண்ணலாம், நீ நேரத்தை வீண் செய்யாத, ஒரு சின்ன வேலை செய், விவேக்கு ஃபோன் பண்ணு, அவன் வெளியிலேருந்து நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரட்டும், நல்லா சாப்பிட்டா மனிஷா ரிலாக்ஸ் ஆகிடுவான்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் தியா சிரிச்ச முகத்தோட சோகமாக மாறிட்டா. சரிம்மா நான் விவேக்குக்கு ஃபோன் பண்ணிடுறேன்னு மெதுவாக சொன்னான். தியா ரூம்லேருந்து வெளியே போனதுக்கப்புறம் மனிஷா சுமித்ரா தேவி கிட்ட, அம்மா நீ எப்பவும் என்கிட்ட இப்படி தான் இருக்கணும், நீ இல்லைன்னா எனக்கு எப்படி வாழ்க்கைன்னு சொன்னான். அட மனிஷா, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம், இங்கே நீ சமாதானமாக இருக்கலான்னு சொல்லி சுமித்ரா தேவி அவளோட தலையை தடவினாங்க. அந்த நேரத்தில் தியா விவேக்குக்கு ஃபோன் பண்ணினான். ரெண்டாவது ரிங்லேயே விவேக் ஃபோன் எடுத்தான். அவ குரலை கேட்ட உடனே, ஹே டார்லிங், என்னடா இப்போ கூப்பிட்ருக்க, ஏதாவது உடம்பு சரியில்லையா, இல்லை அப்படியே என் குரலை கேட்கணும்னு தோணுச்சான்னு விவேக் ரொமான்டிக்காக கேட்டான். தியா சிரிக்க மனசில்லாமலே மெதுவாக சிரிச்சிட்டு, எல்லாம் சரிதான், ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னான். சொல்லுங்க மேடம், இன்னைக்கு என்ன வேணும்? உங்கள் ஆணைப்படி தவறாமல் செய்கிறேன், கட்டளையிடுங்கள் என் டார்லிங்னு விவேக் சந்தோஷமாக கேட்டான். தியா விவேக் கிட்ட பாசமா, இன்னைக்கு மனிஷா வந்திருக்கா, அம்மா சொல்கிறாங்க நைட்டுக்கு நல்ல ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுன்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு விவேக் கஷ்டப்பட்டு, மனிஷாவா இங்கே வந்திருக்காளா, நாலஞ்சு நாள் தான் ஆச்சு அங்கே போய், இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டான். தியா அமைதியா, அம்மா சொல்கிறாங்க மனிஷா மாமியார் வீட்டில் ஏதோ பிரச்சனையாக இருக்குது, அவ கொஞ்சம் டென்ஷனாக இருக்கான்னு சொல்லி சமாளிச்சா. விவேக் ஒரு பெரிய ஆழ்ந்த மூச்சு விட்டு, அட மனிஷாவுக்கு எப்பவும் மாமியார் வீட்டில் சிக்கல் தான். பல முறை அம்மா கிட்ட சொன்னேன், அவளை அங்கேயே சும்மா இருக்க சொல்லுங்க. ஒவ்வொரு சின்ன பிரச்சனைக்கும் அவளை எங்கள் வீட்டுக்கு வர சொல்லிட்டே இருக்கணுமா? இதெல்லாம் தீர்வான்னு கடுப்பாக சொன்னான். தியா மெதுவா, உங்க கடுப்பு சரிதான், ஆனால் அம்மா தான் மனிஷா அழுகிறத பார்ப்பது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சமாதானம் பண்ணினாங்க. விவேக், சரி இன்னைக்கு வாங்கிட்டு வரேன், நான் ராத்திரி வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டான். நைட்டு ஒம்பது மணிக்கு விவேக் வீட்டுக்கு வந்தான். கையில் ஹோட்டல் சாப்பாடு இருந்தது. தியா அதை எடுத்துக்கிட்டு சமையல் அறைக்கு போனான். விவேக் லிவிங் ரூமில் மனிஷாவை பார்த்தான். அவ டிவி பார்த்துக்கிட்டு அமைதியாக இருந்தா. அவன் சோஃபாவில் உட்காந்து, மனிஷா எப்படி நல்லா இருக்கியான்னு கேட்டான். மனிஷா ரிமோட்டை வச்சுட்டு திடீர்னு அழ ஆரம்பிச்சா. அண்ணா, என்னால் இனிமேல சும்மா இருக்க முடியல, அங்கே எல்லாரும் என்னை வேலைக்காரி மாதிரி தான் பார்க்குறாங்கன்னு அழுதுகிட்டே சொன்னான். மனிஷா, என்னால் பொறுக்க முடியல, ரொம்ப வேலை, எந்த பராமரிப்பும் கிடையாது, என் புருஷனுக்கே கூட என்கிட்ட கொஞ்சமும் கவலை இல்லை. விவேக், அது சரி மனிஷா, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், நீ சொன்னா நான் சஞ்சய் கிட்ட பேசுகிறேன். அதே நேரம் சுமித்ரா தேவி அங்கே வந்துட்டு மனிஷாவோட கண்ணீரை பார்த்துட்டு, அவங்கிட்ட பேசணும்னு தேவையே இல்லை, ஆளை விடு, நீ கொஞ்ச நாள் அங்கே போகாமல் இருந்தா அவங்க தானே உன்னை கூப்பிட வருவாங்கன்னு சொன்னாங்க. விவேக், அது சரியில்லைம்மா, மனிஷா எப்போவுமே இங்கே வந்துட்டா அவளோட உறவை எப்படி சரி பண்ண முடியும்? மாமியார் வீட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். மனிஷா கடுப்பா, என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அவர் என்னை கூப்பிட வந்தாலும் நான் இப்போ திரும்ப போக மாட்டேன். சுமித்ரா தேவி, விவேக், உனக்கே மனிஷாவோட கஷ்டம் தெரியல, இது அவளோட வீடு கூட தான், இங்கே அவளுக்கு முழு உரிமை இருக்கு. விவேக், அம்மா மனிஷா கஷ்டப்படுது எனக்கே தெரியும், ஆனால் அவள் அடிக்கடி இங்கே வந்துட்டா அவளோட மாமியார் வீட்டில் அந்த இடமும் மரியாதையும் மறந்துடும். நான் அவங்களோட நேரடியாக பேசி பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். சுமித்ரா தேவிக்கு கோபம் வந்து, இல்லை மனிஷாக்கு இங்கே ரெஸ்ட்டு கிடைக்கும் தானே, அது போதும், அவளை கேள்வி கேட்டிங்கன்னா இன்னும் அதிக டென்ஷன் வரும்னு நினச்சி பேசாதன்னு சொல்லிட்டாங்க. விவேக், ஆனால் அம்மா சுமித்ரா போதும். அந்த இடத்துல விவேக் அமைதியாக போயிட்டான். மறுநாள் காலை தியா துவைக்கிற வேலையை தொடங்கினான். வாரம் முழுக்க துவைக்க வேண்டிய ரொம்ப ட்ரெஸ் இருந்தது. அவ அவசரமாக வேலை முடிக்க ஆரம்பிச்சா. அந்த நேரத்தில் மனிஷா ரூம்லேருந்து வெளியே வந்தா. மா, என் பையில நிறைய வாரமான ட்ரெஸ் இருக்கு, அந்த வேலைகள்லாம் செய்ய முடியலன்னு சுமித்ரா தேவி கிட்ட சொன்னான். சுமித்ரா தேவியும் உடனே, அட அது பெரிய குறையா, நான் ஏதோ தியா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி மனிஷாவோட பையை எடுத்து அவளோட எல்லா ட்ரெஸ்ஸுகளையும் தியா கிட்ட கொடுத்தாங்க. இந்தா இதையும் துவ, மனிஷா வேலைகளால் ட்ரெஸ்ஸுகளை துவைக்க முடியல போலன்னு சொன்னான். தியா ஏற்கனவே நெருக்கடியில் இருந்தா. ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவளோட வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. மனிஷா அதற்குள்ள சோஃபாவில் காஃபி குடிக்கிறவ போல செல்ஃபோனில் சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே ரிலாக்ஸாக இருந்தா. தியா துவைச்சு முடிச்சு சமையல் ரூமில் போய் சாப்பாடு தயாரிக்க ஆரம்பிச்சா.
அப்போ சுமித்ரா தேவியும், தியா சாப்பாடு சீக்கிரமா ரெடி பண்ணு, மனிஷாவுக்கு பசிக்குதான்னு சொல்லி மனிஷாவை பார்த்து, மனிஷாமா என்ன சாப்பிட்றதுக்கு வேணும்னு கேட்டாங்க. மனிஷா மொபைலில் கவனமாக இருந்துக்கிட்டு, மா இப்போ பூரி மசால் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிடுறா. தியா உடனே வேகமாக சாப்பாடு தயாரிக்க ஆரம்பிச்சா. அவளோட முகத்தில் மூச்சு தீவிரம் தெரிஞ்சுது. ஆனால் அவள் மறைச்சிட்டு சும்மா வேலை பண்ணினான். அந்த நேரத்தில் விவேக் வெளியே ரெடியாக வந்தான். அவன் தியாவை வேகமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்து கொஞ்சம் கவலையாக உணர்ந்தான். தியா ஒரு பக்கம் கையில் உள்ள துவைக்கிற வேலைகளும் சமையல் ரூமில் உள்ள வேலையும் சரியாக முடிக்க அவசரமாக வேலை செய்கிறா. மனிஷா சோஃபாவில் உட்காந்துட்டு ஃபோனில் சிரிச்சுக்கிட்டே கம்ஃபர்ட்டாக இருந்தா. ஒரு சில நேரம் அம்மா கிட்ட பழைய கதை சொல்லி அப்புறமா மறுபடியும் ஃபோனில் கவனமாக இருந்தா. அப்புறம் சுமித்ரா தேவியும் மனிஷாவோட பழைய கதைகளை பேசிக்கிட்டே தியாவுக்கு சாப்பாடு தயாரிக்க மெனு கொடுக்குறாங்க. விவேக் இதையெல்லாம் பார்த்துட்டு அம்மாவும் மனிஷாவும் வீட்டுக்காக கொஞ்சமாவது வேலை பண்ணினா தியாவுக்கு இலக்கமாக இருக்கும்னு யோசிச்சான். ஆனால் அவங்க கிட்ட பேசினா பிரச்சனை ஆகிடும்னு நினச்சி சும்மா விட்டுட்டான். சரி, தியா சந்தோஷமா சமாளிச்சிடுவான்னு அவன் மனசுக்குள்ளேயே சமாதானமாக சொல்லிக்கிட்டான். தினமும் தியா வீட்டில் ஒவ்வொரு வேலைக்கும் முழுசா மூழ்கி இருந்தா. ஆனால் மனிஷா அவ எப்போவுமே ரிலாக்ஸாக சோஃபால இருந்தா, அல்ல செல்ஃபோனில். ஒரு நாள் மனிஷா ரெடி ஆகிறத பார்த்து சுமித்ரா தேவி, மனிஷா நீ எங்கம்மா போறேன்னு கேட்டாங்க. மனிஷா, நீலா என்னுடைய ஃப்ரெண்டு, அவ இன்னைக்கு மால் ஷாப்பிங் பண்ண சொல்லி கூப்பிட்ருக்கா, ஏன் பர்ச்சேஸ்க்கு போறேன்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாய் காசு கொடுங்கன்னு கேட்டா. அப்போ சுமித்ரா தேவியும், ஆமா நீ வெளியே போனா உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், காசு எடுத்துட்டு போ, மீதி இருந்தா திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி அவளோட எண்ணத்துக்கு ஏத்தவாறு அனுப்புனாங்க. இதெல்லாம் சமையல் ரூம்ல இருந்து பார்த்த தியா சோகமா நினைச்சா. நேத்து நான் ஆயிரம் ரூபாய் கேட்டப்போ ரொம்ப கேள்விகள் கேட்டாங்க, இப்போ மனிஷாவுக்கு ஒரு கேள்வியும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னு மனசுல யோசிச்சுக்கிட்டா. ஆனா அவ அவசரமா சாப்பாடு செய்யலான்னு கையோட வேலையை தொடர்ந்தா. மனிஷா மால்ல போய் ஷாப்பிங் முடிச்சு வீட்டுக்கு ராத்திரியில திரும்பினான். விவேக் அப்பதான் வீட்டுக்கு வந்துட்டு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தான். மனிஷா இப்பதான் வரியாமான்னு சுமித்ரா தேவி கேட்டாங்க. மனிஷா, ஆமாம்மா, மால்ல நீலாவோட சாப்பாடும் சாப்பிட்டு வந்துட்டேன், சினிமா ரெஸ்டாரண்ட்ல ஹை கிளாஸ் சாப்பாடு சாப்பிட்டோன்னு சிரிச்சுட்டு சொன்னான். அவ பைகள்ல இருந்து வாங்கிய கிளாத்துகளை எடுத்து, அம்மா இந்த உடை எப்படி இருக்கு, ரெட் வெல்வெட் கவுனுன்னு சொல்றா, இது எனக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லி காட்டினான். ம் சரி, உன் சாய்ஸுக்கே செம பிக்குன்னு சுமித்ரா தேவி மனசார சிரிச்சாங்க.
மனிஷா அடுத்த பை எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கும் நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்க போகிறேன், நாளைக்கு பஜாருக்கு போயிடலான்னு சொன்னான். இது தியா பார்த்துட்டு அமைதியாக மனசுக்குள்ளேயே, நான் இவ்வளோ நாள் இவங்க வீட்டில் வேலை பண்ணாலும் இப்படி ஓப்பன் கேரிங் கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டா. விவேக் சாப்பாட்டுக்கு உட்கார்ந்தாலும் மனசு அமைதியாக இருக்கவே இல்லை. மனிஷா மற்றும் சஞ்சயோட உறவு என்ன ஆகும்னு அவன் மனசுக்குள்ள ஓயாமல் யோசிச்சுட்டு இருந்தான். வந்து ஒரு வாரம் ஆச்சு, மனிஷா தன் மாமியார் வீட்டுக்கு திரும்பவே இல்லை. அவ இப்போ ஒரு மாதம் ஆனாலும் போமாட்டா போலையே. யாரும் அவகிட்ட கேள்வி கேட்கவும் சிந்திக்கவும் முடியல. தியா மற்றும் விவேக் இந்த சூழ்நிலையால சோர்வடைந்தார்கள். ஒரு நாள் தியா, இந்த மாதிரி எப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்போம்? மனிஷாவும் சஞ்சயும் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம்தான் ஆகுது. அவங்களோட உறவை காப்பாற்ற நாம் ஏதாவது செய்யணும்னு சொன்னான். விவேக் ஒத்துக்கிட்டு, சரி சொல்கிறேன், நான் நினச்சேன் அவங்களோட கல்யாண நாளை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி மறுபடியும் ஒன்றா சேர்க்க முயற்சி செய்யலான்னு சொன்னான். தியா ஒரு சின்ன சிரிப்போட, சரி அப்போது நாம் ஒரு கேக் ஆர்டர் பண்ணலாம், சஞ்சயும் கூப்பிடலான்னு சொன்னான். அந்த நாளில் கல்யாண வெட்டிங் விழாவுக்கு கேக்கும் வந்து விட்டது. தியா மற்றும் விவேக் மனிஷாவும் சுமித்ரா தேவியும் கூப்பிட்டாங்க. அவங்க இருவரும் வெளியே வந்து கேக் மற்றும் அலங்காரங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு, இங்கே எல்லாமே என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க. மனிஷா கேக் பார்த்துட்டு, இந்த கேக் எதுக்குன்னு ஆச்சரியமா கேட்டா. விவேக் சிரிச்சு, அட மறந்துட்டியா, இன்னைக்கு உன் கல்யாண நாள், சஞ்சய்க்கும் உனக்கும் முதல் வருஷம். நாங்கள் நினச்சோம் இந்த நாளை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணலான்னு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருந்த பிரச்சனையை தீர்க்க இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொன்னான். அதுக்கு பிறகு மனிஷா சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி அவனை இங்கே வர சொல்லுன்னு சொன்னான். அதை கேட்டுட்டு மனிஷா கோபமாக அவனை பார்த்து, உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா எப்படி இருக்கு? நான் அந்த ஆளை பார்க்கவே விரும்பலன்னு சொல்கிறேன், இன்னும் புரியலையான்னு கத்தினான். அவளோட குரலை கேட்ட உடனே சுமித்ரா தேவி மனிஷாவை ஆதரிச்சு, என் பொண்ணு சொல்கிறது சரி, அந்த ஆள் இங்கே வரணும்னு யாராவது நினச்சா நான் அவங்கள வீட்டில் இருக்க விடவே மாட்டேன்னு மூச்சு விட்டு சொன்னாங்க. விவேக்கும் தியாவும் இந்த எதிர்பாராத ஆத்திரத்தை பார்த்து சோகமாக நின்றுட்டாங்க. மனிஷாவும் சுமித்ரா தேவியும் கோபத்தோட உள்ளே போயிட்டாங்க. விவேக் ஆழ்ந்த மூச்சை விட்டுக்கிட்டு, இவங்க உறவை சரி செய்ய ஒருத்தருக்கும் ஆர்வமே இல்லை, இவங்க ஹெல்ப் பண்ண மாதிரி மொத்த உறவையே கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னான். அடுத்த நாள் மனிஷா முழு முடிவுக்கு வந்துட்டா. நான் இந்த உறவுல இருக்கவே மாட்டேன், இப்போவே டைவர்ஸ் தான் பண்ணணும்னு மனசுல உறுதிப்படுத்தினான். மனிஷா டைவர்ஸ் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. விவேக் இதை சமாளிக்க முடியாமல் ராத்திரி எல்லாரும் ரூமுக்கு போன பின் சுமித்ரா தேவியோட தனியாக பேச சொன்னான். மா, மனிஷா இவ்வளவு கோபத்தோட டிவோர்ஸ் கேட்பாளா?
அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்டான். சுமித்ரா தேவி, எனக்கு தெரியாது, ஆனா என் பொண்ணு சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும், அவளுக்கு டைவர்ஸ் தான் நல்லதுன்னு இருந்தா அதான் சரின்னு பதில் சொன்னான். அதுக்கு பிறகு விவேக், அம்மா நீங்க பொண்ணு கஷ்டப்படுறது ஒத்துக்க முடியலன்னு சொல்றீங்க, ஆனா அவங்க வாழ்க்கையில பிரச்சனையை களையணும்னு நீங்க எதுவும் செய்யல, பதில் கவசமா அவங்க இடத்துக்கு நீங்க பேராவலா கை கொடுக்குறீங்கன்னு சொன்னான். இதை கேட்ட உடனே சுமித்ரா தேவி கோபத்தோட, உனக்கு உன் தங்கச்சி இங்க இருக்கவே பிடிக்கல, உன் பொண்டாட்டி எதையும் பொறுக்க மாட்டான்னு கண்டிக்கிற மாதிரி சொன்னாங்க. விவேக் அமைதியா, அம்மா தியா எப்பவுமே இந்த வீட்டுக்கும் மனுஷாவுக்கும் நல்லதான் செய்ய நினைக்கிறா, நீங்க அவளை பத்தி இப்படி சொல்றது நியாயமான்னு கேள்வி கேட்டான். ஆனா சுமித்ரா தேவி, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், யாருக்கு தெரியும் யார் எதுக்கு உதவுறாங்கன்னு கடுப்பா சொன்னான். விவேக் சிந்திக்க, மா நீங்க ஒரு முறை சஞ்சய் கிட்ட பேசினா பிரச்சனையின் காரணம் புரியலான்னு சொன்னான். இதுக்கு உடனே சுமித்ரா தேவி, அவனையெல்லாம் கேட்கணும்னு நீ எனக்கு சொல்லித்தரையா, அவன் என் பொண்ணை வாழவே விடலன்னு கோபத்தோட சொல்லிட்டாங்க. விவேக், மா ஒவ்வொரு உறவும் இரு பக்கம் செஞ்ச மாறுபாட்டில் தான் நடக்குது, நீங்கள் ஒரு முறை அவனோட பக்கம் கேட்டு இருந்தீங்கன்னா உண்மையை ஏதோ புரிஞ்சிருக்கும்னு சோகத்தோட சொன்னான். அடுத்த நாள் காலை தியா விவேக் கிட்ட, என்னோட சித்தப்பா வீட்டில் கல்யாணம் இருக்கு, புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கணும், பணம் வேணும்னு சொன்னான். விவேக், சரி நான் அம்மா கிட்ட இருந்து கேட்டு தர்றேன்னு சொன்னான். அதுக்கு பிறகு அம்மாவிடம் போய், அம்மா தியாவுக்கு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னு சொல்றா, கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டான். சுமித்ரா தேவி, இந்த மாசம் ஆல்ரெடி ரொம்ப செலவாச்சு, இப்போ பணம் இல்லைன்னு எடுப்பு இல்லாம சொன்னாங்க. விவேக் அதுக்கு பதிலு, அம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே என் முழு சம்பளமும் உங்க கையில கொடுத்தேன், அந்த பணம் எல்லாம் எங்க போச்சுன்னு கேட்டான். அம்மா உடனே, ஆ வீட்டு செலவு, மனிஷாவுக்கு பொருள் வாங்கினோம், அப்புறம் சின்ன சின்ன செலவுகள், நீ ஒவ்வொன்றும் கேட்க வேண்டியதில்லைன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னாங்க. விவேக் கொஞ்சம் கடுப்போட, மனிஷாவுக்காக தான் காசு செலவு பண்ணீங்களா, இன்னும் என்ன செய்றீங்கன்னு நேராக கேட்டான். அதை கேட்ட உடனே சுமித்ரா, அட மனிஷா ஏதோ கஷ்டப்பட்டிருக்கா, அவளோட மொத்த சந்தோஷத்துக்காக கொஞ்சம் காசு கொடுத்தேன், அதில் என்ன தப்புன்னு கோபத்தோட சொன்னாங்க. விவேக் அதுக்கு, அம்மா மனிஷாவோட கஷ்டத்துக்கு தீர்வு இருபதாயிரம் ரூபாய் கிளாத்தா, அவளுக்கு மட்டும் எல்லா சௌகரியமும், ஆனால் தியா நாளெடுத்தும் இந்த வீட்டு வேலைகளை வளைஞ்சுக்கிட்டு இருக்கிறா, அவளை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. சுமித்ரா தேவி இதை கேட்டு எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தாங்க. விவேக் மனசுல ரொம்ப சலிப்பாக உணர்ந்தான். விவேக் கோபத்தோட, நான் வெளியில வேலை செஞ்சுட்டு வரேன், என் முழு சம்பளமும் நீங்க எடுத்துக்கிறீங்க, அதை எடுக்கிறது உங்க பொறுப்பு, ஆனா வீட்டில் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் பார்த்து கொடுக்கணும்னு சொன்னான். அதை கேட்ட சுமித்ரா தேவி, மெதுவா பேசு, மனிஷாக்கு அவன் புருஷங்கிட்ட இருந்து எந்த உதவியும் கிடையாது, அவளுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தா என்ன தப்புன்னு கண்டிச்சு சொன்னாங்க. விவேக் சலிப்போட, மா நீங்க அவளுக்கு சரி எது தவறு எதுன்னு காட்டி உதவணும், ஆனா அவளோட தப்புக்கு ஆதரவு தர்றீங்கன்னு சொல்லி கோபத்தோட வீட்டை விட்டு வெளியே போனான். அவன் கதவை சாத்தின உடனே சுமித்ரா தேவி தியாவை பார்த்து, இந்த சண்டையெல்லாம் உன்னால தான், இந்த மாச செலவுகள் ரொம்ப அதிகமாக இருந்ததா தெரியும்னு தெரிஞ்சு நீ ட்ரெஸ்ஸை வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியமா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பக்கமாக இருந்த மனிஷா உடனே, ஆமாம் சரியா சொல்கிறீங்க, என்னோட புதுசாக வாங்கின கிளாத்துகள் பார்ப்பதற்கு இவங்களுக்கு பொறுமையே இருக்க முடியல, அதுக்கு தான் இந்த ஆட்டம் போலன்னு திரும்பினான். தியா ஒரே ஆச்சரியமா இதையெல்லாம் கேட்டுட்டு கண்ணீரோட உடனே ரூமுக்கு போயிட்டா. மருமகளோட இதுவரை நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு விவேக் இந்த உறவை சரி செய்ய ஒரு சமயமாவது முயற்சி செய்யணும்னு முடிவு பண்ணினான். அவன், நான் சஞ்சய் கிட்ட நேரில் பேசுகிறேன், நீ மனிஷா கிட்ட பேசு, மாறுதல் ஏதாவது வரலான்னு தியா கிட்ட சொன்னான். மறுநாள் சுமித்ரா தேவி வீட்டில் இல்லாத நேரத்தில் தியா மனிஷா கிட்ட பேச தைரியமாக முன்னேறினான். தியா மனிஷா கிட்ட, மனிஷா ஒரு விஷயம் பேசலாமான்னு கேட்டா. மனிஷா டிவி ஆஃப் பண்ணி, சரி சொல்லுங்க அண்ணின்னு சொன்னான். தியா மெதுவா, நான் உன்கிட்ட ஒரு அக்கா மாதிரி பேசுகிறேன், டிவோர்ஸ் முடிவு பண்ணாமல் உன் வாழ்க்கையை மறுபடியும் ஒழுங்குபடுத்த முயற்சி பண்ணு, ஒரு பெண்ணோட மதிப்பு அவ கணவரோட இருக்கும்னு நம்புறேன்னு சொன்னான். அதை கேட்ட மனிஷா கடுப்பான அவசரத்தோட, அந்த மாதிரி மதிப்பு வச்சுட்டு என்ன செய்யறது, என்னை எப்படி வாழணும்னு கூட பராமரிக்க முடியாத ஆளுக்கு நான் எதுக்கு பொறுக்கணும்னு சொல்லி கொந்தளிச்சா. தியா அமைதியா, அப்படி பேச வேணாம் மனிஷா, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்ல, மனிஷா போதும் நீ, நான் இங்கே எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன், உங்களுக்கு என்கிட்ட இந்த சுகமும் சந்தோஷமும் பார்த்து பொறாமையாக இருக்கு போலன்னு சீறினான். அதை கேட்டிருந்த சுமித்ரா தேவி, அட நீயும் உன் புருஷனும் என்னவோ நல்லவங்க மாதிரி, எதுக்கு நீ அவகிட்ட கேள்வி கேட்குற, அவ வாழ்க்கையில நீங்க எதுக்கு தலையிடணும்னு கோபத்தோட உள்ள வந்தாங்க. தியா அமைதியா, இல்லம்மா நான் மனிஷாவோட உறவை சரி செய்ய முயற்சி பண்ணேன்னு சொன்னான். அதை கேட்ட உடனே சுமித்ரா, உறவை சரி பண்ண போறியா, இல்லை அவளுக்கு ஆத்திரம் வர செய்யறியா, நீ அவளை எதுக்கும் சேர்த்து வாழ விட மாட்டேங்கிறேன்னு கடுப்போட வெடிச்சாங்க. தியா மனசுக்குள்ள சோகமா உணர்ந்தாலும் சும்மா அமைதியா இருந்தா. மனிஷா கோவமா, எனக்கு நல்லா இருந்த மூட கெடுத்துட்டாங்கன்னு சொன்னான். ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் பண்ணிட்டா. அந்த நேரத்துல விவேக் உள்ள வந்தான். அவன் முகத்துல தெரிஞ்ச கஷ்டமும் கோபமும் கொஞ்சமா இல்லை. சோஃபாவில் உட்கார்ந்த உடனே, நான் இப்போ சொல்ல வேண்டியதை சொல்லி தீரணும்னு ஆரம்பிக்க, மனிஷா உடனே, அம்மா அண்ணாவும் என்னோட உபதேசம் பண்ண வரவே வேணாம், நான் கேட்கவே இல்லைன்னு கடுப்போடு சொன்னான். இதை கேட்ட விவேக், மனிஷா நீ நான் சொல்றதை கேட்கணும், உன் சஞ்சய சந்தித்து பேசின, உன் பைத்தியக்கார பேச்சுகளையும் நடத்தையும் மன்னிக்க அவன் இன்னும் ரெடியாக தான் இருக்கான்னு வலியோட சொன்னான். அதுக்குள்ள சுமித்ரா தேவி, இது என்னடா தங்கச்சியோட இப்படியா பேசுறேன்னு கண்டிப்பு குரலோட சொன்னாங்க. விவேக், அம்மா உன் பொண்ணு அந்த வீட்டில் கொடுத்த டார்ச்சர் உங்களுக்கு தெரியுமா, சஞ்சயும் அவனோட அப்பா அம்மாவும் எப்படி அவளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனிஷா வீட்டில் சமைக்க மாட்டேன், தினமும் ஹோட்டல் சாப்பாடு தான் வேணும்னு பிடிவாதமாக இருந்துட்டு ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் சண்டை போட்டிருக்கா. இன்னும் அவ மாமியார் மாமாவை வச்சு தனியாக வாழணும்னு கேட்குற அளவுக்கு போச்சுன்னு தெளிவாக விளக்குனான். இதை கேட்டுட்டு தியா ஆச்சரியமா, மனிஷா நீ மாமியாரோட இருந்து தனியாக இருக்கணும்னு கேட்டியான்னு மெதுவாக கேட்டா. மனிஷா வாய் விட்டு எதுவும் சொல்லலை. ஆனால் அவளோட முகத்துல இருந்த பிடிவாதம் மட்டும் தெளிவாக தெரிஞ்சுது. மனிஷா தியாவின் கையை தள்ளி, நீ என்கிட்ட பேசவே வேணாம், எனக்கு உன் ஆலோசனை தேவையில்லைன்னு கடுப்போட சொன்னான். விவேக், மனிஷா இது என்ன மாதிரி நடத்தன்னு கேட்டான். மனிஷா உடனே, நான் ஒரு தடவை சொன்னேன், நான் சஞ்சயோட இருக்க மாட்டேன், என் முடிவு மாறவே மாட்டேன்னு பிடிவாதமாக சொன்னான். விவேக் கண்டிப்போட, இல்லை நீ மாமியார் வீட்டுக்கு திரும்ப வேண்டியதுதான், அது என் முடிவு, போகணும்னு சொன்னான். மனிஷா வெறுத்து, நான் இல்லை, என்னை வெளியே கூட்டிட்டு போக முடியும்னு நினச்சா முயற்சி பண்ணி பாருன்னு சவால் விட்டா. அதை கேட்ட சுமித்ரா தேவி உடனே, விவேக் நீ யாருடா என் பொண்ணை இந்த வீட்டில இருந்து வெளியே போக சொல்ற? உன்னோட இந்த காரியத்துக்கு நீங்க தான் பொறுப்பு, நீயும் உன் பொண்டாட்டியும் என் வீட்டில இருந்து போகணும்னு கத்துனாங்க. விவேக் இதை இனிமேலும் பொறுக்க முடியாம அடுத்த நாளே ஒரு வாடகை வீடு தேடி தன் குடும்பத்தோட அதுல குடியேறினான். வீட்டில இருந்து கிளம்பும்போது தியா சுமித்ரா தேவியின் காலுக்கு ஆசீர்வாதம் வாங்க முயற்சி பண்ணான். ஆனா அவளோட அம்மா கால் பின்னுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே விவேக்குக்கும் தியாவுக்கும் அந்த வீட்டில இருந்த தினசரி பிரச்சனைகளுக்கு விடுதலை கிடைச்சது. அவங்களோட தனியா வாழ்க்கை அமைதியோட தொடர்ந்தது. அதே நேரத்துல கோர்ட்டு மனிஷா மற்றும் சஞ்சயின் டிவோர்ஸை ஒப்புக்கொண்டது. ரெண்டு பேரோட வாழ்க்கையும் முழுக்க பிரிந்தது. மனிஷா மற்றும் சுமித்ரா தேவிக்கு டிவோர்ஸுக்கு பிறகு வாழ்க்கையும் மிகவும் கஷ்டமாகிடுச்சு. சுமித்ரா தேவியின் சேமிப்பு பணம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. கடைக்காரர் கூட இனிமேல் காசு இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த நேரத்தில் வீட்டில் மின்சாரம் வெட்டப்பட்டது. மனிஷா சுமித்ரா தேவி கிட்ட ஏன் இன்னும் கரண்ட் வரலன்னு கேட்டா. சுமித்ரா தேவி மின் கட்டணம் கட்டலை, அதனாலவே துண்டிக்கப்பட்டுருச்சுன்னு சோகமாக சொன்னான். அதை கேட்டு மனிஷா தலையை பிடிச்சு, அம்மா இப்படி எவ்வளவு நாள் இன்னும் தாங்குவோன்னு கேட்க சுமித்ரா தேவி, மகளே நீ படித்தவ, நியாயமாக இருக்க, வேலைக்கு போய் பார்க்கலாமேன்னு சொன்னான். மனிஷா கோபத்தோட, வேலை பார்க்க இருந்தா நான் சஞ்சயோட வீட்டிலவே இருந்திருப்பேன், நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் திரும்ப சஞ்சய் கிட்ட போகிறேன், அவன் நிச்சயமாக என்னை மீண்டும் ஏற்றுக்குவான்னு சொல்லி பைய கட்டுனான். சஞ்சயின் வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே கல்யாண வேலைகள் நடக்குது. விசாரிச்சா நேத்து சஞ்சயோட கல்யாணம்னு சொன்னாங்க. இதை கேட்ட மனிஷா கண்ணீரோட வெளியே வந்துட்டா. அவ ரோட்ல அலைஞ்சுக்கிட்டே இப்போ என்ன பண்ணணும், எங்க போறதுன்னு முழுவதும் குழப்பத்தோட கண்ணீரோட நின்று போனான்.
வாழ்க்கையில் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்கக்கூடாது. சின்ன சண்டையோட உறவுகளை விட்டுட்டா அதுக்கப்புறம்தான் உறவு முக்கியம்னு புரியும். பொறுமையாக நல்லா யோசிச்சு நடந்தால் வாழ்க்கை ஸ்மூத் ஆகிடும். என்ன பண்ணுறது, இப்படியும் இருக்காங்க. சுபம்.